There is a secret. If one is continuously saying that you cannot or you will not, probably scared that you will. அதாவது ஒரு விஷயத்த நீங்க பண்ண முடியாது ஆர் பண்ண மாட்டீங்க அப்படின்னு யாராவது ஒருத்தங்க கண்டினியூஸா சொல்றாங்கனாக்கா அவங்களுக்குள்ள நீங்க எங்க அதை செஞ்சு முடிச்சிடுவீங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துட்டே இருக்குன்னு அர்த்தம். இது அஹ், எனக்கு தெரியல நீங்க யாராவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்களான்னு. ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே இருக்கும், ஏய் இந்த ரொ இது ரொம்ப கஷ்டமான கொஸ்டின் டி, இது வராதுடி எப்படியும், அதனால இது நம்ம பண்ண வேண்டாம் அப்படின்னு எப்பவுமே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற பொண்ணு யாரையாவது ஒருத்தரை சொல்லிட்டே இருப்பா. சாரி, நீங்க ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறீங்கன்னா நான் உங்களேன்னு சொல்லலை, பட் சைக்கலாஜிக்கலி, அதாவது நம்மளை விட இன்னொருத்தங்க ஜெயிச்சிருவாங்களோ, இன்னொருத்தங்க முன்னாடி வந்துருவாங்களோன்னு யார் ஒருத்தருக்கு பயம் இருக்கோ அவங்க தான் இன்னொருத்தரை இப்படி டீமோட்டிவேட் பண்ணுவாங்க. இதுதான் நிஜம். கண்டிப்பா நீங்க இதை யாராவது நிச்சயமா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பீங்க. ஸ்கூல் இல்லைன்னா காலேஜ், காலேஜ் இல்லைன்னா ஆஃபீஸ். ஏ அந்த ப்ராஜெக்ட் ரொம்ப கஷ்டம், நீ அதுக்கு போகாத, நான் சொல்றதை கேளு, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன் அப்படின்னு ஆரம்பிக்கும். சரியா? யோசிச்சுக்கோங்க, ஜாக்கிரதை.